சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அரசியல் கட்சிகள் தங்களது கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடுகள் உள்ளிட்டவற்றில் தீவிரமாக ஈடுபட ஆரம்பித்துள்ளனர். இன்னும் சொல்ல போனால் அரசியல் கட்சிகள் செயல்படுவதற்கு இணையாக இந்திய தேர்தல் ஆணையமும் வரக்கூடிய மக்களவை தேர்தலை நடத்துவதற்கான முஸ்தீபுகளில் இறங்கிவிட்டது. தமிழ்நாட்டுக்கு ஒரு டீம் வர்றாங்க, இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திலிருந்து டீம் வர்றாங்க, அடுத்து ஆந்திரா போகிறாங்க. இதே போல் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்கே தேர்தல் நடத்தக்கூடிய தகவமைப்புகள் எப்படி இருக்கின்றன என்பதை ஆராய்வதற்காக தேர்தல் ஆணையத்தின் குழுவினர் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று டெல்லி சென்று பிரதமர் மோடியை சந்தித்து விட்டு வந்தார். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளின் துவக்க விழாவிலே பிரதமர் வருவதற்கான அழைப்புதலை அளித்துவிட்டு வந்து அப்படியே வெள்ள நிவாரண நிதியும் கேட்டு வலியுறுத்தினேன், வழங்குமாறு வலியுறுத்தினேன் என்றும் உதயநிதி கூறியிருக்கிறார். ஏற்கனவே கடந்த டிசம்பர் மாதம் நடக்க வேண்டிய திமுக இளைஞரணி மாநாடு இரண்டு முறை தள்ளி போய்விட்டது. சென்னை வெள்ளத்தால் ஒரு முறை, அப்புறம் தென் மாவட்ட வெள்ளத்தால் ஒரு முறை என இரண்டு முறை தள்ளி போய் அடுத்தது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி திமுக இளைஞரணி மாநாடு நடைபெறலாம் என்ற ஒரு தகவல் திமுகவின் உயர்மட்ட வட்டாரங்களில் இருந்து நமக்கு கிடைக்கிறது. இந்த நிலையில் இந்த மாநாடு முடிந்த கையோடு உதயநிதி துணை முதலமைச்சராவார் என்று கிட்டத்தட்ட சில மாதங்களாகவே யூகங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்போது திமுகவின் உயர்மட்ட வட்டாரங்களிலே இன்று பரபரப்பாக விவாதிக்கப்படுகிற ஒரு விஷயம் என்னவென்றால், உதயநிதி துணை முதல்வர் ஆவதற்கு முன்பே அவர் பொறுப்பு முதல்வர் ஆகிவிடுவாரோ என்ற ஒரு, அதற்கான வாய்ப்பும் அவருக்கு இருக்கிறதோ என்ற ஒரு விவாதமும் இன்று காலையிலிருந்து திமுகவின் சீனியர்கள் கூட இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி என்ன ஏது என்று விசாரித்த போது, முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்தடுத்து சட்டமன்றம் கூட இருக்கிறது, புத்தாண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க வேண்டும், அடுத்ததாக பொங்கல் வருகிறது, அடுத்ததாக திமுக இளைஞரணி மாநாடு இருக்கிறது, இப்படி வரிசையாக பணிகள் இருக்கும் நிலையிலே இந்த தேர்தலுக்கு முன்பாக, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு குறுகிய வெளிநாட்டு பயணத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் மேற்கொள்ள இருக்கிறார் என்று ஒரு தகவல் முதலமைச்சருக்கு நெருக்கமான வட்டாரங்களிலிருந்தே கிடைக்கின்றன. ஸ்டாலின் முதலமைச்சராக ஆவதற்கு முன்பு அவர் சில முறை லண்டன் சென்று வந்திருக்கிறார், மருத்துவ சிகிச்சைக்காக லண்டன் சென்று வந்திருக்கிறார். அவர் முதலமைச்சரான பிறகு, அதாவது முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சில வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொண்டார். துபாய்க்கு போயிருக்கிறாரு, ஜப்பான் போயிருக்கிறாரு. இந்த நிலையில் வரக்கூடிய தேர்தலுக்கு முன்பாக தனது உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஒரு குறுகிய கால வெளிநாட்டு பயணத்தை அவர் மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்த கொரோனா பெருந்தொற்று காலத்திலே திமுக தலைவராக தீவிரமாக செயல்பட்டார். அதே கொரோனா காலகட்டத்தில் தான் அவர் முதலமைச்சரானார். அவர் முதலமைச்சரான பிறகு இந்தியாவிலே எந்த மாநில முதல்வரும் செல்லாத வகையிலே, அதாவது ட்ரீட்மெண்ட் நடக்கிற இடத்துக்கே போய் கொரோனா நோயாளிகளை கூட சென்று சந்தித்து அந்த கவச உடையோடு சென்று சந்தித்து விட்டு அது இந்திய அளவிலே பேசப்பட்டது. அதே நேரம் அவருக்கு அப்ப சளி தொந்தரவும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி இப்போது முதலமைச்சருக்கு சளி தொந்தரவு சற்று அதிகமாக இருப்பதாகவும், இது தொடர்பான மற்ற உடல்நல பிரச்சனைகள் தொடர்பாகவும் ஒரு செக்கப், ஒரு சோதனை மேற்கொள்ளலாம் என்று அதற்கு அது தொடர்பாக வெளிநாடு சென்றுவிட்டு அப்படியே சில நாட்கள் ஓய்வு எடுத்துக் கொண்டு வரலாம் என்ற ஒரு திட்டம் முதலமைச்சரிடம் இருப்பதாகவும், அதை முடித்துக்கொண்டு நாடாளுமன்ற தேர்தல் களத்திலே பழையபடி வீரியமாக இயங்குவதற்கான ஒரு ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சருக்கு நெருக்கமான வட்டாரங்களில் சொல்கிறார்கள். இந்த வெளிநாட்டு பயணத்தின் போதுதான் அதாவது அமைச்சர் உதயநிதியை பொறுப்பு முதலமைச்சராக்கலாமா என்ற ஒரு ஆலோசனையும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் திமுகவின் உயர்மட்ட வட்டாரத்திலே ஒரு சிலர் மட்டுமே இன்று பரிமாறிக்கொண்ட ஒரு தகவலாக இருக்கிறது. எம்ஜிஆர் வந்து உடல்நல சிகிச்சைக்காக அவர் அமெரிக்கா சென்ற போது தனது துறைகளை நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களிடம் அன்று கொடுத்து சென்றார். கலைஞர் வெளிநாட்டு பயணம் சென்ற போது, முதலமைச்சராக இருந்தபோது வெளிநாட்டு பயணம் சென்ற போதோ, கடந்த முறை ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி வெளிநாட்டு பயணம் சென்ற போதோ பொறுப்பு முதலமைச்சர் என்று யாரையும் நியமிக்கவில்லை. அதனால் அப்படி பொறுப்பு முதலமைச்சர் என்று நியமிப்பது முதலமைச்சருடைய பிரத்யேக உரிமை, அதுக்குள்ள நாம தலையிட முடியாது. ஆனால் உதயநிதி பொறுப்பு முதலமைச்சராக நியமிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற ஒரு தகவலா அல்லது வதந்தியா அல்லது எதிர்பார்ப்பா என்று எப்படி வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒரு விவாதம் திமுகவின் முக்கியமானவர்களிடையே கூட இன்று முதல் தொடங்கி இருக்கிறது என்பதுதான் நமது காதுக்கு வந்த செய்தி. திட்டமிட்டபடி இளைஞரணி மாநாட்டிலே அமைச்சர் உதயநிதியை துணை முதலமைச்சராக பதவி உயர்வு கொடுக்க வேண்டும், அவருடைய அந்த செயல்பாடுகளுக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பலரும் வலியுறுத்துவதாக திட்டமிட்டிருக்கிறார்கள். அது யாரும் முன்மொழிவது என்பதில் திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் சரி அமைச்சர்களுக்கும் சரி பலத்த ஒரு போட்டியே நடக்கிறது. திமுக இளைஞரணி மாநாடு திட்டமிட்டபடி டிசம்பர் மாதம் பதினேழு பதினேழாம் தேதி நடந்திருந்தால் இந்நேரம் அதெல்லாம் பெரிய விஷயமாகி அந்த அந்த கோரிக்கைகள் அரங்கத்துக்கு வந்திருக்கும். இந்த நிலையில் இளைஞரணி மாநாடு தள்ளி போகின்ற நிலையில் இப்படி ஒரு அதாவது ஒருவேளை முதலமைச்சர் வெளிநாடு பயணம் சென்றால் கூட அவர் உதயநிதியை பொறுப்பு முதலமைச்சராக நியமிக்கலாமா என்பது அவரது பிரத்யேக உரிமை, அதுக்குள்ள யாரும் தலையிட முடியாது என்பதுதான் இது ரீதியாக நாம் விசாரித்தவரை நமக்கு கிடைத்த தகவல். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா இன்று பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆங்கிலத்திலே இரண்டு பக்க அளவிலே ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதிலே கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலமான தேமுதிகவின் நிறுவன தலைவர் vijayakanth பற்றி மோடி அவர்கள் தனது பிளாகிலே ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அந்த கட்டுரை தொடர்பாகவும் ஏற்கனவே அவர் வந்து இரங்கல் தெரிவித்திருந்தார். மோடி வந்து vijayakanthுக்கு இரங்கல் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு தீவுத்திடலிலே வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அனுப்பி வைத்தார். அதை நிர்மலா சீதாராமனை அங்கே சொன்னார். அதன் பிறகு திருச்சியிலே நடந்த அரசு விழாவிலே vijayakanth தை பற்றி புகழாரம் சூட்டினார் பிரதமர் மோடி. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். இதற்கிடையிலே இவ்வளவு டைட்டான ஷெட்யூல்லையும் ஒரு பிரைம் மினிஸ்டர் தன்னோட பிளாக்ல vijayakanth தை பற்றி ஒரு நீண்ட கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார். அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் முதன் முதலில் மோடியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி பாஜக சந்தித்த தேர்தல். அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக தமிழ்நாடு வந்தபோது அப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது திமுக அதிமுக அல்லாத கட்சிகளை இணைத்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளெல்லாம் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை அன்று அமைத்தன. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இவையெல்லாம் சேர்ந்து அப்போதும் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருந்தன. திமுக அதிமுக அல்லாத ஒரு அணி. அப்போது சேலத்திலே நடந்த பேரணிக்கு vijayakanthோடு தான் கலந்து கொண்ட அந்த அனுபவத்தை நினைவுபடுத்தி எழுதி இன்னொரு ஒரு அரசியலையும் அங்கே செஞ்சார் மோடி. அதாவது எண்பத்தி ஒம்போதுக்கு பிறகு தமிழ்நாட்டு வரலாற்றில் எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு இரண்டு முக்கியமான பிளேயர்கள், அதாவது திமுக அதிமுக அல்லாத மூன்றாவது அணி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள் பெற்றதென்றால் அது ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் தான் தமிழ்நாட்டிலே. இங்கே தருமபுரியும் அங்கே கன்னியாகுமரியும் ஜெயித்தார்கள். மீதி முப்பத்தேழும் ஜெயலலிதா ஜெயித்தார். அது நமக்கு தெரிந்த கதை தான். அதை நினைவுபடுத்திய மோடி vijayakanthோட தனது நினைவலைகளை அதிலே பகிர்ந்து கொண்டிருந்தார். இதற்கு நன்றி தெரிவித்து பிரேமலதா கடிதம் எழுதி, அதாவது உங்களுக்கும் எங்கள் கேப்டனுக்கும் இடையே இருக்க அந்த நீண்ட நெடிய நட்புறவை நினைவுபடுத்தி இவ்வளவு ஒரு பிரதமர் என்ற உயர்ந்த பொறுப்பில் இருந்த போதும் இவ்வளவு நேரம் செலவழித்து இப்படி இப்படி ஒரு கட்டுரை எழுதியமைக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி என்று சொல்லிக்கொண்டே வந்தவர். அது அரசியல் வேறுபாடுகளை தாண்டி தேமுதிகவும் எங்கள் குடும்பமும் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறது என்று அந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து பாஜக ஏற்கனவே அதாவது விரைவில் அமைக்க உள்ள அந்த மூன்றாவது அணியிலே தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தையும் இணைக்க விரும்புகிறது. அதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் இவ்வளவும் நடந்தன. அதை பிரதமருடைய அஞ்சலியில நம்ம எந்த ஒரு ஒரு அரசியலையும் கலந்திருப்பதாக கருத முடியாது. ஆனால் அரசியலில் எல்லாமே அரசியல் தான். அவர் வந்து அஞ்சலி குறிப்பிட்டதாகட்டும், நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர்கள் வந்து இங்கே அஞ்சலி செலுத்தியதாக இருக்கட்டும், அதற்கு முன்பே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கோயம்பேடு தேமுதிக அலுவலகம் சென்று அங்கே அங்கே அஞ்சலி செலுத்தினார். அதற்கு மறுநாள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்தார். அதன் பிறகு மோடி வந்து அரசு விழாவிலே vijayakanthஐ நினைவுபடுத்துகிறார். இவ்வளவு மனக்கட்டு இவ்வளவு பேரும் vijayakanth பெயரை சொல்கிறார்கள் என்றால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே தேமுதிகவை அவர்கள் பக்கம் இழுப்பதற்கான ஒரு முயற்சியில இருக்கிறார்கள் என்று என்று கருதுவதற்கு நிச்சயம் இடம் உண்டு. இந்த நிலையில் பிரேமலதா எழுதிய நன்றி கடிதத்தில் அரசியல் வேறுபாடுகளை தாண்டி உங்களுக்கு நன்றி சொல்கிறோம் என்று ஒரு வார்த்தையும் போட்டிருக்கிறார். இது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு நெருடலாகத்தான் இருக்கிறது. அதாவது ஏற்கனவே vijayakanth மறைவு செய்தி அறிந்ததும் தமிழக முதலமைச்சர் stalin அடுத்த சில மணித்துளிகளிலே அவருக்கு அரசு மரியாதை என்று அறிவித்தார். அங்கே வந்து தேமுதிக அலுவலகத்திலே அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த மக்கள் வரும்போது நெரிசல் அதிகமாகிவிடுமே என்பதற்காக என்ற காரணத்தை வலியுறுத்தி தீவுத்திடலிலே பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக ஒரு ஒரு விரிவான ஏற்பாடுகளையும் திமுக அரசு செய்தது. அதற்கு அன்று மாலையே vijayakanthின் நல்லடக்கம் முடிந்ததும் அந்த நல்லடக்க நிகழ்வுக்கு கூட எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்கி vijayakanthுக்கு இறுதி நிகழ்ச்சிகள் நடந்த போதும் கூட தமிழக முதலமைச்சர் stalin அங்கே சென்றார். இதெல்லாம் முடிந்து அன்று இரவே தமிழக முதலமைச்சருக்கு பிரேமலதா கண்கலங்க நன்றி சொன்னார். இந்த நிலையில் தேமுதிகவை, அதாவது vijayakanthுக்கு கூடிய அந்த கூட்டம், அது வந்து அவரோட ரசிகர்கள் கூட்டம் என்று ஒரு ஒரு வாதம் இருக்கிறது. இந்த தேமுதிக தலைவர் vijayakanthுடைய மரணத்தால் அவருக்கு கிடைத்த அனுதாபம் தேமுதிகவுக்கு கொஞ்சமாவது வராதா என்ற ஒரு வாதமும் இருக்கிறது. இந்த நிலையில் தேமுதிகவை தங்கள் வலையில் இழுப்பதற்கு திமுகவும் ஒரு பக்கம் அரசியல் ரீதியான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியும் மேற்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று பிரேமலதா பிரதமருக்கு எழுதிய கடிதம் அரசியல் வேறுபாடுகளை தாண்டி உங்களுக்கு நன்றி என்று சொல்வது தேமுதிக எந்த பக்கம் செல்லும், எந்த பக்கம் சாயும் என்ற விவாதத்தை மீண்டும் ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு அன்று நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.